ஹலோ. சிந்துஜா. வணக்கம். என் பெயர் சுப்பிரமணி பாரதியார். செந்தமிழ் நாடென்னும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. செந்தமிழ் நாடென்னும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. எங்கள் தந்தையர் நாடென்று பேச்சினிலே ஒரு சக்தி பிறகுது மூச்சினிலே. காவிரி தன் பொன்னை பாலாறு தமிழ் கண்டதொர் வகை பொருணை நதி. என்ன மெவியாறு பலவோட திருமேனி செழித்த தமிழ்நாடு. கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு. கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு. நல்ல பல்விதமாயின சாத்திரத்தில் மனம் பாருங்கம் வீசும் தமிழ்நாடு. நல்ல பல்விதமாயின சாத்திரத்தில் மனம் பாருங்கம் வீசும் தமிழ்நாடு. வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்துவான் புகழ் கொண்டு தமிழ்நாடு. வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்துவான் புகழ் கொண்டு தமிழ்நாடு. நெஞ்சையெல்லும் சிலப்பதிகாரம் என்ற மணியாரம் படைத்த தமிழ்நாடு. நெஞ்சையெல்லும் சிலப்பதிகாரம் என்ற மணியாரம் படைத்த தமிழ்நாடு. செந்தமிழ் நாடென்னும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. எங்கள் தந்தையர் நான் என்று பேச்சினிலே ஒரு சக்தி பிறகுது மூச்சினிலே. ஒரு சக்தி பிறகுது மூச்சினிலே. ஒரு சக்தி பிறகுது மூச்சினிலே.
சிந்துஜா, ரொம்ப ரொம்ப அருமையா பண்ணீங்க. என்ன சரியா? Good job.
இல்ல, பெரியவங்களுக்கு கூட இவ்வளவு அழகா ப்ரொனவுன்சியேஷன் வராது. ரொம்ப நல்லா இருக்கு.